வணக்கங்க, நான் மகாலிங்கம். இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி வந்துங்க 2 ஏக்கரா 25 சென்ட் பூமிங்க. பாருங்க, இதாங்க நல்லா தார் ரோடு பேஸ்லைங்க, நல்லா செம்மண் பூமிங்க. கிட்டத்தட்ட ரோடு பேஸே பார்த்தீங்கன்னா ஒரு 400 அடிக்கு வரும். பாருங்கள், நல்லா சமசதுரமான பூமிங்க, வாஸ்துப்படி உள்ள பூமிங்க. இது பிஏபி தண்ணி பாயுங்க. இது வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குங்கன்னா, பல்லடம் உடுமலை சாலையிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு வில்லேஜ் ஒட்டி இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பாருங்கள், இதுதானுங்க நல்லா சமசதுரமான பூமிங்க. இது வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ அல்லது ஒரு சின்ன கம்பெனி பர்பஸ்க்கோ நல்ல ஏற்ற ஒரு நல்ல பூமிங்க. இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணுன்னாலுமே ஒரு நல்ல பூமிங்க. இது பிடிச்சிருந்தா இந்த லேண்டு என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள் டிஸ்கிரிப்ஷனில். நன்றிங்க.